உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தன் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஓம் தத் வக்ரசுண்டாய வக்ரகுண்டாயி பரசோதியா ஓம் பரத்தே சாம் பிரபஞ்சோம் சாந்தம் சிவம் ஓம் ஹரி சோமே மங்களாய புதாய்ச்ச குரு சுக்ரே ராகவி கேதவி நமச்சிவாய நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் சனிப்பயிற்சி சர்வ வல்லமை சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பயிற்சி எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி நீதிக்கு புறம்பாக உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பயிற்சி சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை வழங்குவதும் சனி பகவான் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் ஆகவே இவருக்கு கரசர் என்று ஒரு பெயர் உண்டு நீதிக்கு அரசர் என்று ஒரு பெயர் உண்டு உலகில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் உலகத்தில் உள்ள மனுஷர்கள் மனுஷன் பூரா என்னென்ன தொழில் செய்கிறார்களோ அந்த தொழில்களுக்கெல்லாம் ஜீவனக்காரகன் தொழில்காரகன் என்று இவருக்கு பெயர் ஆக ஜீவனக்காரகன் என்று சனி பகவானுக்குப் பெயர் ஆக அதே நேரத்தில் ஒரு மனிதன் திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால் திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரணம் ஆகவே சனி பகன் ஆயுள் காரகன் ஆயுள் காரகன் என்று பெயர் ஆரோக்கியக்காரகன் வியாதியை ஏற்படுத்துபவன் அவனை குணப்படுத்துபவன் அவனே ஆயுளை கொடுப்பதும் அவனே ஆயிலை கெடுப்பதும் அவனே ஆகவே இவருக்கு ஆயுள் காரகன் என்று ஒரு பெயர் உண்டு ஆரோக்கியக்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு சரி அடுத்து ஒரு மனிதன் நாலு காசு தெரியாமல் நிலை நாலு காசுல தலகால் தெரியாமல் நிலை ஆடுறான் தலகால் தெரியாம ஆடுறான் அப்படிப்பட்ட மனிதனை ஏழரி சனி செனி அஷ்டமத்து சனி என்ற ரூபத்தில் ஆட்டிப்படுத்தி விபத்தை ஏற்படுத்தி துன்பத்தை கொடுத்து தொழிலை கெடுத்து விபத்தை கொடுத்து இதுதான் தலை தலையில கட்டு காலில் அடிபட்டு கால் முறிஞ்சு காலில் கட்டு கையில் கட்டு என்ற ஒரு சோதனையை சரியான நேரத்தில் தண்டனை கொடுப்பதில் வல்லமை கொண்டவன் இந்த சனி பகவான் தலகால் தெரியாமல் இருக்கும் இதுதாண்டா தலை இதாண்டா கை இதாண்டா கால் என்று உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன் பல கஷ்டங்களை கொடுத்து உறவுகளின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள நிறைய உருவாக்குவார் அண்ணன் என்றால் என்ன தம்பி என்றால் என்ன மாமன் என்றால் என்ன மச்சான் என்றால் என்ன அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை மனுஷனை உணரக்கூடிய மனுஷன் சரியான நேரத்தில் உதவுனா சரியான நேரத்தில் பாதகம் செய்தவர்கள் என்று உணரக்கூடிய நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று உணவு உணரக்கூடிய சோதனை வேதனை தரக்கூடியவன் சனி பகவான் ஒரு மனிதனை நல்லது கெட்டது உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன் சனி பகவான் சூரியனின் அதாவது அரசனையும் ஆண்டியாக்குவான் ஆண்டியும் அரசனாக்கி விடுவான் சூரியனின் இரண்டாம் மனைவியான சாயாதேவியனுடைய புத்திரன் சனி பகவான் சூரிய சூரியன் சாயா சாயாதேவியை கொடுமைப்படுத்தியதால் ஜென்ம விரோதியாகிறான் சனி பகவான் சூரியனுக்கு ஜென்ம விரோதி பகை கிரகம் சூரியன் அப்பனுக்கும் பிள்ளைக்கு ஆகாது ஆக கோச்சாரத்தில் சனி சூரியன் எப்பொழுதெல்லாம் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுகின்ற உலகத்தில் மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும் மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும் உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடியவர்கள் உருவாக்கும் உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகனா ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம் அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது அப்படிப்பட்ட சர்வ வல்லமை கொண்ட சூரியன் பார்வையை சூரியனுடைய சூரியனே கடுமையாக பார்க்கக்கூடிய பார்வை சனி பகவான் பார்த்தால் உலகமே இயங்காது சூரியன் மேல் சனி பார்வை விழுந்தால் உலகமே இயங்காது அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான் ஆண்டியும் அரசனாக்குவன அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான் அப்பேற்பட்ட சனிபாவுடைய பயிற்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களைத் தரப்போகின்றார் யாருக்கெல்லாம் அஸ்தமத்து சென்னை ஏழகச் சென்னி கண்டகச் சென்னியை தரப்போகின்றார் யாருக்கெல்லாம் என்ன எதிரே கொட்டி தரப்போகின்றார் யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம் மேசராசி முதல் மீனராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆக இது ஒரு சித்தர் வாக்கு ஜோதிடம் பொது பழங்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்ப்பதற்கு கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது அதுதான் பிரம்மன் எழுதிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் எந்த நம்மை படித்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அந்த பிரம்மவேத வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும் இல்லை என்றால் ஜோதிட நான் தவறாக இருக்க வேண்டும் இந்த இரண்டு காரணங்கள் மட்டும்தான் புரிஞ்சுட்டீங்களா ஆக கல்யாணம் முடியலையா எத்தனை வருஷம் கல்யாணம் முடியலையா எத்தனை வருஷம் வேலை இல்லை எத்தனை வருஷம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாம இருக்கு குடும்பத்துல என்ன பிரச்சனைகள் கணவன் மீன பிரச்சனைகள் கோளார்கள் செய்கிற தொழில்ல ஏன் மந்தம் ஏற்படுது ஏன் விருதி அடையில குடும்பத்துல ஏன் எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு சொத்து பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் பூரிய சொத்து பிரச்சனைகள் அன்னந்தவி பிரச்சனைகள் செய்வனை கோளாறுகள் கழகங்கள் கொடுத்த பணம் ஏமாற்றம் இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கோ ஜாதகத்தை பார்த்து அலைஞ்சு என்னங்க ஜாதத்தை ஒரு இடத்துலையும் பார்த்து ஒன்று நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வேதனைகள் இருக்கத்தான் செய்கிறது அதே வரக்கூடாது ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும் இல்லை என்றால் ஜோதிட நான் தவறாக இருக்க வேண்டும் ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை அதை கணித்து சொல்வதில் தான் தவறு ஏற்படுகின்றது கணித்து சொல்வதில் தான் தவறு ஏற்படுகின்றது ஆக இங்கே சொன்னது நடக்கும் நடந்தே ஆகும் நடந்தே தீரும் கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க முன்பதிவு பண்ணிக்கிங்க உங்க எதிர்கால ஜாதகத்தை உங்க எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்கலாம் மீண்டும் நிச்சயமாக உங்களை சந்திப்பேன் மேசம் முதல் மீன ராசி வரை சிறந்த துல்லிதமான பலன்களை நம்ம பார்க்கலாம் சிறப்பு பலன்களில் ஒரு எச்சரிக்கையான நாட்களை பற்றி விவரிக்க கண்ணீராசிக்கு கன்னிராசிக்கு ஒரு எச்சரிக்கையான நாட்கள் இரண்டு மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுகின்ற சனிப்பயிற்சியின் மூலம் இரண்டு மாதங்கள் மிகப்பெரிய யோகத்தையும் ஏற்படுத்தும் நல்ல திருமண யோகத்தை ஏற்படுத்தும் வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்தும் நல்ல நல்ல வியாபாரத்தை ஏற்படுத்தும் நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் பணம் காசு பணத்தை கொட்டி கொடுக்கும் ஆக மார்ச் ஏப்ரல் மே மார்ச் இருபத்தி ஒன்பது பயிற்சி ஏப்ரல் மேல சிறப்பாக ரெண்டு மாதங்கள் மிக செல்வ செழிப்போடு எல்லா யோகங்களும் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் திருப்பெறலாம் அடுத்து இரண்டு மாதங்கள் அதை கொடுத்ததை பூரம் மிகப்பெரிய பிரச்சனை கொடுத்ததை எடுத்து விடுவான் சனி பகவான் கொடுத்ததை பிடுங்கிக் கொள்வான் எடுத்துக்கொள்வான் தட்டி கொடுத்த கொட்டி கொடுத்ததை தட்டி எடுத்து விடுவார் கவனமாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் பெண்கள் பெண்கள் மூலம் ஆபத்து ஏற்படும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் ஆபத்து ஏற்படும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் ஏமாற்றங்கள் ஏற்படும் கடன்மணி பிரச்சனைகள் பிரிவை ஏற்படுத்தும் குடும்பத்தில் கழகத்தை ஏற்படுத்தும் விபத்தை ஏற்படுத்தும் நோய் ஏற்படுத்தும் கண்ணோய் ஏற்படுத்தும் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் கவனமாக இருக்க உடல் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் ஏமாற்றம் பொருள் ஏமாற்றம் பண விரயம் இரண்டு மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டும் இரண்டு மாதங்கள் பல யோகங்கள் ஏற்படும் சித்திர வைகாசி அதுக்கப்புறம் என்னாச்சு இப்ப எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த ஆறாவது மாதமும் ஏழாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாவது மாதம் ஏழாம் மாதம்தான் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட போகின்றது விபத்துக்கள் நோய் நொடிகள் பண வரையங்கள் அதாவது பெண் ஏமாற்றங்கள் ஆண் ஏமாற்றங்கள் பெண் என்றால் ஆண் மூலம் ஏமாற்றம் ஆண் என்றால் பெண்களால் ஏமாற்றம் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிவது சண்டை பிரச்சனைகள் வருவது ஒரு யுத்த கணத்தை கண்டி சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் வெளிநாட்டிற்கு ஏமாற்ற வெளிநாட்டிற்கு சென்றும் ஏமாற்றம் ஏற்பட்டுவிடும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த இரண்டு மாதங்கள் எச்சரிக்கையாக விபத்தை இரண்டு மாதங்கள் இருக்க வேண்டும் வாகன பயணிக்கும் பொழுது புரிஞ்சுட்டீங்களா ஆக திரும்பவும் சொல்றேன் இந்த சனிப்பயிற்சி மூலம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி அதாவது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதாவது ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கவனமாக நிச்சயம் கவனமாக இருக்கணும் கன்னி கன்னிராசிக்காரங்க அதை உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கலாம் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அந்த முறைப்படி தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை இறைவன் படைத்த ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது ஆக சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் இல்லை நம்பருக்கு நோட் பண்ணிக்கோ ஒரு அப்பாயிண்ட் பண்ணிட்டு என்ன நடக்கிறேன்னு பார்த்துருவார்